Praise the Lord. இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை நீதிமொழிகள் பதினாறு ஏழு. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார். வாங்க, இன்னைக்கு இந்த வசனத்தின் மூலமா தேவன் நம்ம கிட்ட என்ன பேசுறாரு உள்ளதை பார்க்கலாம். இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்மளை எல்லாரும் நேசிக்கணும், நம்மளுடைய சத்துருக்கள் கூட நம்மளை நேசிக்கணும்னு ஆசை இருக்கும். அதுதான் எல்லாரோட விருப்பமாக இருக்கும். பாருங்க, இது வசனம் அழகா சொல்லியிருக்கு, ஒருவனோட வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தா. அப்போது நம்ம செய்கிற விஷயங்கள், நம்ம வந்து தேவனுடைய பார்வையில் நம்மளுடைய வழிகள் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளோட சத்துருக்களுடைய இருதயத்தை மாற்றி நம்ம சத்துருக்களை நம்ம கூட சமாதானமாகும்படி தேவ செய்வார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சில நேரங்களில் நம்ம விரும்பாதவர்கள், நம்ம கூட ஒத்து போகாதவங்க நம் வாழ்க்கையில் இருப்பார்கள். நம்ம எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் சிலர் நம்மளே தவறாக தான் புரிஞ்சு கொண்டிருப்பாங்க. அதை அனுபவிக்காதவங்க யாருமே இந்த உலகத்தில் இல்லை. அதனால தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுது, நம்மளோட எதிரிகளோட இரு இருதயத்தை தேவன் மாற்றுவார். ஃபஸ்ட்டு கர்த்தருக்கு பிரியமா இருந்தா இருந்தால்னா என்னன்னு உள்ளதை பார்த்துடலாம். அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் நம்ம மு எடுக்கிற முடிவுகள், எடுக்கிற வார்த்தை, சொல்கிற வார்த்தைகள், நம்ம நடத்தை எல்லாமே தேவனுக்கு முன்பாக அது பிரியமாக இருக்கணும். அன்பு, அமைதி, சத்தியம், நேர்மை, தாழ்மை, மன்னிப்பு, இதுவே கர்த்தருக்கு பிரியமான வழிகள். நம்ம இப்படி நடந்தா நம் சுற்றத்தாரின் மனதிலும் மாறும். நம்மளை சுற்றி இருக்கவங்க எவ்வளோ எல்லாருக்குமே அக்கம் பக்கத்தில் சில பேர் கூட பேச மாட்டாங்க, அவங்க வெறுப்பாங்க. நம்மளுடைய வழிகள் கரெக்டாக அன்பு, இந்த அமைதி, சத்தியம், நேர்மை இதெல்லாம் இருக்க நேரம் நம்மளோட சுற்றி உள்ளவங்க கூட நமக்கு கூட சமாதானமாக இருப்பாங்க. இது நம்மளால் நடக்காது, தேவனால். தேவன் நம்ம கூட இருந்தால் அது நம்ம கூட நடக்கும். பார்த்து என்னொன்று பாருங்க, டைம் எல்லாத்துக்குமே நேரம்னு ஒன்று இருக்குது. ஒரு விதை முளைக்க எவ்வளோ நேரம் எடுக்குது யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தான் தேவன் நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்களை மாற்றம் கொண்டு வர கொஞ்சம் நம்மளை உருவாக்குவார். ஃபஸ்ட்டு சில நேரத்தில் நம்ம காயப்படுத்தும் காயப்படுத்தும் அந்த டைம் நம்மளை. நம்ம யோசிப்போம், ஐயோ நான் பேசுகிறது தவறாக புரிஞ்சுக்கிறாங்களே. ஆ நீங்கள் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தேவனுக்கு பிரியாமல் மட்டும் இருந்து நடந்து பாருங்கள். அவங்கள உங்களுடைய சத்துருக்கள், உங்களை பகைக்கிறவங்க, உங்களை யாரெல்லாம் உங்கள் கூட நீங்கள் எப்படி சொல்ல உங்களை விட்டு விலகி இருக்காங்களோ அவங்க இருதயத்தில் தேவன் பேசுவார், அவங்க இருதயத்தை மாற்றுவார். ம் நம்மளால முடியாது, ஆனால் தேவன் நினச்சா அவங்க இருதயத்தை மாற்ற முடியும்.
சில நேரங்களில் நம்முடைய போராட்டம் மனிதர்களுடன் அல்ல, அவர்களுடைய மனநிலை, காயப்பட்ட மனது, தவறான புரிதல் இவைகளுடனே. ஆனால் தேவன் மட்டுமே இதயங்களை தொடக்கூடியவர். நாம் சரியாக நடந்தால், நீதியாக நடந்தால், தேவனை மகிழ்விக்கும்படி நடந்தால் தேவனே நமக்காக முன்வந்து பேசுவார். நீங்கள் மௌனமாக இருந்தாலும், நீதி சொல்லும் முயற்சிக்காவிட்டாலும் தேவன் உன்னத நீதி செய்யும் விதமாக உன் விரோதிகளை கூட அமைதிப்படுத்துவார். அடுத்த, நாம் தேவனுக்கு பிரியமான வழியில் நடக்கும்போது எதிரிகள் சமாதானமாவதை நம்ம கண்ணால பார்ப்போம். எந்த நிலையில இருந்தாலும் கர்த்தருக்கு ஃபர்ஸ்ட் பிரியமா இருக்க கற்றுக்கொள்ளுங்க. மீதியை தேவன் கவனித்துக் கொள்வார். அவர் கையில ஒப்படைச்சிருங்க. யாரோட இருதயத்தையும் நம்மளால மாற்றவே முடியாது. அதனால ஒன்னே ஒன்று நினைங்க, இன்னிலேருந்து நான் தேவனுக்கு பிரியமா இருக்க போறேன். என்னோட சத்துருக்கள் என் கூட சமாதானம் அவர் பார்த்துக்குவார். அது அவர் கையில, ரெஸ்ட் வந்து அவர் கையில இருக்குன்னு நினச்சிக்கோங்க. நம்ம ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நேரத்தந்தக்கா நன்றி ஏசப்பா. உங் எங்களுடைய வழிகள் உமக்கு பிரியமா இருந்தா எங்களுடைய சத்துருக்கள் கூட சமாதானமாகும்படி செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. அப்பா, எங்களுடைய வழிகளை நாங்கள் காத்துக்கொள்ள நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. நாங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது எல்லாத்தையும் நீங்கள் சொல்லித்தாங்க. எங்கள் கூட பிரியமா இருங்க, எங்கள் மேலே அன்பா இருங்க, இரக்கம் பாராட்டுங்க. மீட்பு மூலம் இந்த சிறிய ஜெபத்தை நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.